வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது 5100 ரூபாய், 4600 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் வரலாற்று உச்சத்தை தங்கத்தை கொண்டு போய் வச்சிருக்கு. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 145, 10 கிராம் 1450, 1 கிலோ 1,45,000 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் தொடர்ச்சியாக நீடிக்கிற வேலை. 24 தங்கத்தோட விலை 1 கிராம் 11,226ஆகும். அரை பவுனோட விலை 44,904ஆகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89,808 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் இது பார்த்தீங்கன்னா 5100 ரூபாய்க்கு மேலே உயர்ந்து நம்மளுக்கு இப்படி காணப்படுற விலை. 8 கிராம் மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500, சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 1500லேருந்து 2000 வரை அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்க வேலை. 22க்கு தங்கத்தோட விலை 1 கிராம் 10,290ஆகும். அரை பவுனோட விலை 40,880ஆகும். சவரன் விலை 82,320 ரூபாயாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. இது நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2800லேருந்து 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப 2500லேருந்து 2900 வரை சரிய வாய்ப்புகள் இருக்குது.